ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டையிலிருந்து ஆற்காடு செல்லும் சாலை புதிய மேம்பாலம் அருகில் மிசிறி நகரில் சிறப்பான முறையில் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி ஆலயம் அமைந்துள்ளது. அதனுடைய பரம்பரை அறங்காவலர் திரு பிஎஸ் மணி சுவாமிகள் தலைமையில் இன்று மகா அமாவாசை பூஜை நடைபெற்றது. வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று அமாவாசை பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவி ஆலயத்தின் பரம்பரை அறங்காவலர் பிஎஸ் மணி சுவாமிகள் தலைமையில் இன்று அமாவாசை பூஜை சிறப்பான முறையில் தொடங்கி நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு இந்த அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை வணங்கி வருகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை பூஜையை சிறப்பான முறையில் உலக நன்மைக்காகவும் மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக பரம்பரை அறங்காவலர் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி முருகனடிமை சுவாமிகள் பி எஸ் மணி சுவாமிகள் தலைமையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பூஜை நடைபெறுவதால் என்னென்ன நன்மைகள் மக்களுக்கு உண்டாகும் என்று இந்த செய்தி தொகுப்பு விளக்குகிறது.
பராசக்தியின் மறு உருவமாக விளங்குகின்ற சரபேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அவருடைய கட்டளையின் கீழ் மனைவியாக விளங்குகின்ற அன்னை அருள்மிகு அம்மா பிரத்யங்கரா அம்மைக்கு பதினோரு ஆண்டுகளாக மிக சிறப்பானதொரு வேள்விகள் எல்லாம் செய்து இன்றைய தினத்திலே பெருமாட்டிக்கு அமாவாசை திதியிலே நிகும்பலா வேள்வி என்று சொல்லக்கூடிய மிளகாய் வேள்வி இன்னும் சில மணித்துளிகளில் திருவிளக்கு ஏற்றி வழிபாடு ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து மகா கணபதி எழுந்தருளச் செய்து அதனைத் தொடர்ந்து பாலமுருகன், அதனைத் தொடர்ந்து காவல் தெய்வம் பெரிய கருப்பன், முனீஸ்வரன், கால பைரவர், வராகியம்மை, சூலினியம்மை, அறுபத்தி நாலு ஆயகலைக்கும் அதிபதியாக விளங்குகின்ற சரஸ்வதி அன்னை, சகல ஐஸ்வரனையும் வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி, அதனைத் தொடர்ந்து விழாவின் நாயகியாக விளங்குகின்ற அருள்மிகு அம்மா பிரித்திங்கரா அம்மையை எழுந்தருளச் செய்து அதனைத் தொடர்ந்து செந்தமிழ் வேள்வியானது ஆரம்பமாகி சரியாக பன்னிரண்டு மணி அளவிலே அர்த்த ஜாமம் என்று சொல்லக்கூடிய அளவிலே பெருமாட்டிக்கு அஷ்டதிக்கு வழிகளெல்லாம் விட்டு பெருமாட்டிக்கு மிளகாய் நிகும்பலா வேள்வி என்று சொல்லக்கூடிய நிகும்பலா நாயகி மிளகாய் வேள்வி நாயகியாக விளங்குகின்ற அம்மைக்கு சரியாக பன்னிரண்டு மணி அளவிலே
தனக்கே உடையதெம்மே எம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அளித்திடும் அவன் தனையான் பவனி நாமம் துதித்து திரிந்து பந்தானுடைத்தாய் இவன் என்னை தன்னால் வளைக்குதல் என்று குன்றமே உன்ற நெற்றிக்கு உடையதோ நெருப்பே நீ ஏற.
மிளகாயிட்டு மகா பூர்ணாவதியானது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அம்பிகைக்கு மகா அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து கலசாபிஷேகம் நடைபெற்று மகா அலங்காரத்துடன் அம்பிகையானவளுக்கு மகா சோட சுபச்சாரத்துடன் மகா தீப ஆராதனை நடைபெறும். ஆகையால் அனைத்து அடியார் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. வணக்கத்துமா.
சிவா திருச்சிற்றம்பலம்.